தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் ஐம்பத்தி ஏழு வெறுவந்த செய்யாமை குரல் எண் ஐநூற்றி அறுபத்தி மூன்று வெறுவந்த செய்தொழுகும் ஒரு ஒருவந்தம் உள்ளை கெடும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் மக்கள் அஞ்சி நடுங்கும்படியான கொடுங்கோல் செலுத்துபவனாக அரசன் இருந்தால் அவன் ஆட்சி முறை மிக விரைவில் அழிந்துவிடும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் மக்களை எப்பொழுதும் பயந்து வாழும்படி ஆட்சி நடத்தும் அரசின் காலம் சீக்கிரம் அழிந்துவிடும் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா